வணக்கம். இன்னைக்கு நாம ம், மெல் ராபின்ஸோட ஒரு முக்கியமான கான்செப்ட் let them theory, அதாவது அவங்கள விட்டுடுங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது வந்து குறிப்பா நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களால வர்ற மன அழுத்தம், அதை ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
கரெக்ட். முக்கியமா வேலையில இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில கூட. ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Mel Robbins சொன்னதை வச்சுதான் நம்ம இத பத்தி பேச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, உங்க சக்தி எங்க போகுது, எது உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, எது இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது. அப்புறம் அந்த சக்தியை எப்படி திரும்ப எடுக்கிறதுன்னு பாக்குறது தான்.
நிச்சயமா.
அப்போ இந்த தியரியோட முதல் பகுதி, அதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, உங்க கண்ட்ரோல் இல்லாத ஒருத்தரால, ஒரு கோவமான கஸ்டமர் வச்சுக்கலாமே, இல்ல உங்க பாஸ் மூடு சரியில்லை.
இல்ல உங்க ஐடியாவுக்கு வேற யாரோ கிரெடிட் எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரி சமயத்துல மனசுக்குள்ள அவங்கள விட்டுடுங்க, let them அப்படின்னு சொல்லிக்கணும்.
இது வந்து பிரச்சனையை கண்டுக்காம விடுறதில்ல.
இல்ல இல்ல, அதான் முக்கியம். நடந்தத இல்ல அவங்க பண்றத அப்படியே ஏத்துக்கிட்டு அதனால வர்ற அந்த எமோஷனல் பாரத்துல இருந்து நம்மள நம்ம பிரிச்சுக்கிறது.
கரெக்டா சொன்னீங்க. அந்த எமோஷனல் ரிலீஸ், இது வந்து let it go இல்லனா மறந்துடுன்னு சொல்ற மாதிரி இல்ல. சில சமயம் அது ஒரு மாதிரி தோல்வி மாதிரி ஃபீல் ஆகும்.
ஆமா.
ஆனா இந்த let them அப்படி இல்ல. அந்த சூழ்நிலையோ இல்ல அந்த நபரையோ அவங்க அப்படிதான் ஒரு விமர்சனம் இல்லாம ஏத்துக்கிறது, அவங்க அவங்க போக்குல இருக்கட்டும்னு விடுறது. இதுல ஒரு பவர் இருக்கு.
சரி, அப்போ இது முதல் படி. அடுத்தது?
அடுத்தது ரொம்ப முக்கியமானது, என்னை விடுங்கள், let me.
Okay.
அவங்கள விட்டுடுங்கன்னு அந்த யதார்த்தத்தை ஏத்துக்கிட்ட பிறகு உங்க கவனம் முழுக்க உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மூணு விஷயத்துக்கு வரணும்.
என்னென்னது?
ஒன்னு உங்க எண்ணங்கள், ரெண்டு உங்க செயல்கள். இல்லனா ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது கூட ஒரு செயல்தான்.
ஆமா.
மூணாவது உங்க உணர்ச்சிகளை நீங்க எப்படி கையாள போறீங்கன்ற விதம். உங்க உண்மையான சக்தி இங்க தான் இருக்கு.
அதாவது சரி, அவங்க அப்படியே இருக்கட்டும், ஆனா நான் இதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறேன் அப்படின்னு நம்மள நாம கேக்குறது.
கரெக்ட். நான் இதுக்கு எப்படி பொறுப்பேத்துக்க போறேன் அப்படிங்கிறது.
இது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா பொதுவா நாம மத்தவங்கள மாத்தணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்போம்.
ஆமா, அது மனுஷ இயல்பு, ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். ஆனா அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. மத்தவங்கள கண்ட்ரோல் பண்ண நினைக்கும் போது சக்தி வீணாகுது, உறவுல உரசல் வருது.
ஆமா, கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயத்துல கவனம் செலுத்துறது நம்ம எனர்ஜிய சும்மா உறிஞ்சிடுது.
நீங்க சொன்ன மாதிரி அந்த சக்தி உறிஞ்சப்படுறது. அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்க, இது ஏன் இப்படி நடக்கலன்னு யோசிச்சுட்டே இருக்கிறது. Time waste, energy waste.
இதுக்கு Mel Robbins ஒரு சூப்பர் மார்க்கெட் வரிசை உதாரணம் சொல்வாங்க இல்லையா?
ஆமா, வயச மெதுவா நகருதுன்னு எரிச்சலாகிறதுக்கு பதிலா சரி அவங்கள விடுங்க, வரிசை நகரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல நாம என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறது.
நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறத பண்றது. ஒரு மெசேஜ் அனுப்பலாம், பாட்காஸ்ட் கேட்கலாம். நம்ம சக்தியை நாம கட்டுப்படுத்துறோம்.
கரெக்ட். இதையே உறவுகளுக்கும் அப்ளை பண்ணலாம். உதாரணத்துக்கு உங்க துணை பாத்திரம் கழுவாம வச்சுட்டா கோவப்படுறதுக்கு பதிலா
முதல்ல let them, சரி அவங்க இப்படி பண்றாங்க, அதை ஏத்துக்கிறது.
ஆமா, அத அவங்க பழக்கம்னு ஏத்துக்கிறது.
அப்புறம் let me, நான் இதுக்கு எப்படி பதில் சொல்ல போறேன்? அமைதியா போய் நீங்க இப்படி செய்யும்போது எனக்கு இப்படி தோணுது, ஏனா அப்படின்னு நம்ம உணர்வையும் தேவையும் சொல்றது.
இது அவங்கள மாத்திர முயற்சி இல்ல, நம்மள பத்தி சொல்றது.
நிச்சயமா நம்ம நிலையை தெளிவுபடுத்துறது.
சரி, நாம சொன்ன பிறகும் அவங்க மாறலைனா?
அப்பவும் மறுபடியும் let them, அவங்கள விட்டுடுங்க. அவங்க செயல் காட்டுது அவங்க யாரு, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு. அதுதான் உண்மை.
அவங்க இப்படிதான் இருக்கணும்னு நாம ஒரு கற்பனையில வாழக்கூடாது.
ஆமா, இதுதான் let them ஓட ஆழமான அர்த்தம். அவங்க யாருன்னு அவங்க செயல்கள் மூலமா வெளிக்காட்ட அவங்கள விடுங்க.
அப்ப நம்ம சக்தி எங்க இருக்கு?
நம்ம கிட்ட தான் let me திரும்ப வருது. இந்த விஷயத்துல நான் எவ்வளோ எனர்ஜி போட போறேன், இதை நான் ஏத்துக்க போறேனா, இந்த உறவு எனக்கு சரிதானா, நீங்க தான் முடிவு பண்ணணும். இது குடும்பத்துல நண்பர்கள் கிட்ட கூட பொருந்தும்.
ஓகே, சோஷியல் மீடியால கம்பேர் பண்றது, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயப்படுறது, இதுக்கெல்லாம் கூட இது யூஸ் ஆகும் இல்லையா?
ம். நிச்சயமா. மத்தவங்க நெகட்டிவா நினைக்கலாம். Let them think, அவங்க நினைக்கட்டும். நீங்க உங்களை பத்தி பெருமையா நினைக்கிற மாதிரி நடந்துகிட்டா போதும்.
அந்த லுக்கிங் கிளாஸ் செல்ஃப் ஐடியாவை இது உடைக்குது. அதாவது மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவா நாம் ஆகிடுறது.
கரெக்ட். Let them அந்த கண்ணாடியை உடைக்குது.
பிரேக்கப்ஸ்க்கும் இது சரி வரும்னு சொல்றாங்க.
ஆமா, ஒருத்தர் போகணும்னு முடிவு பண்ணிட்டா let them கோ, அவங்கள போக விடுங்க. யதார்த்தத்தை ஏத்துக்கோங்க. அதுக்கப்புறம் let me, நான் என் துக்கத்தை அனுபவிக்கவும் இதிலிருந்து மீண்டு வரவும் எனக்கு நானே அனுமதிக்கிறேன்.
அந்த முப்பது நாள் நோ கான்டாக்ட் ரூல் கூட இதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோஷியல் மீடியால பாக்குறது, போட்டோ பாக்குறது எல்லாமே இல்லாம இருந்தா.
ஆமா, அந்த பழைய பிணைப்புகளை உடைக்க உதவும். ரிசர்ச் படி ஒரு பதினோரு வாரம் கழிச்சு நிறைய பேர் நல்லா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கடைசியா மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுலயும் இந்த பயன்படுத்தலாம்னு மெல் சொல்றாங்க. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ஒரு வித்தியாசமான பார்வை. நாம அவங்கள காப்பாத்தவோ அவங்க பிரச்சனையை தீர்க்கவோ போகக்கூடாது. Let them, அவங்கள போராட விடுங்க. அதுதான் வளர்ச்சிக்கு வழி.
அப்போ நாம எப்படி சப்போர்ட் பண்றது?
நாம ஒரு சப்போர்ட்டிவான சூழலை உருவாக்கலாம். அந்த ஏபிசி டெக்னிக் மாதிரி. ஏ, அவங்க கஷ்டத்தை ஏத்துக்கிறது. அக்னாலேஜ், இது கஷ்டமா இருக்குன்னு தெரியுது. பி, திறந்த கேள்விகள் கேட்கறது. ஆஸ்க் ஓப்பன் கொஸ்டின்ஸ், இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
சி.
சி, அவங்களுக்கு இடம் கொடுக்கறது. Create space. Back off, நாமளே தீர்வு சொல்லாம அவங்க யோசிக்க செயல்பட இடம் கொடுக்கறது. இதுவும் ஒரு வகையில let them தான். நான் எப்படி உதவ போறேன்னு நான் முடிவு பண்றது.
அருமை. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயத்துல இருந்து நம்மள எமோஷனலா பிரிச்சுக்க let them, நம்ம கவனம், சக்தி, செயல நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறது மேல திருப்ப let me.
Correct. இது நம்ம சக்தியை நமக்கே திரும்ப கொடுக்குது. அர்த்தமுள்ளதா செயல்பட உதவுது.
கேக்குறவங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை சொல்லலாமா?
நிச்சயமா. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வாரம் எப்பவாவது நீங்க சக்தி இழந்த மாதிரி இல்ல ரொம்ப அழுத்தமா உணர்ந்தீங்களா? ஒரு நபரால இல்ல ஒரு சூழ்நிலையால?
ம்.
உங்க அனுபவத்தை எப்படி மாத்திருக்கலாம்? உங்க பார்வையிலையோ இல்ல உங்க பதில்லையோ சின்னதா என்ன மாற்றத்தை நீங்க செஞ்சு பார்க்கலாம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.